குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மாடு கன்று ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? ஆடி பாடி கொஞ்சுவதை கேட்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாய கொஞ்சம் திறக்க மாட்டானா? மண்ணை உண்ட உலகத்தையே காட்ட மாட்டானா? மண்ணை உண்ட உலகத்தையே காட்ட மாட்டானா? கீதையை தான் மறுபடியும் கூற மாட்டானா? பகவத்கீதையை தான் மறுபடியும் கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி.